நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் இது வரைக்கும் சினிமா தியேட்டருக்கு போய் படம் பார்த்த தியேட்டர் எல்லாமே செங்கல்லால் கட்டப்பட்ட கட்டிடம். இப்போ இதுக்கு மாறாக முதன் முறையாக தமிழ்நாட்டில் தருமபுரி மாவட்டத்தில் பலூன் தியேட்டர் அப்படின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இங்கே கட்டடம் என்பதே கிடையாது, முழுக்க முழுக்க பலூனால் கட்டப்பட்ட ஒரு தியேட்டர். பொம்மிடியைச் சேர்ந்த அக்குபஞ்சர் டாக்டர் ரமேஷ் என்பவர் இதை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. இதற்கு உண்டான ஃபெசிலிட்டியை வந்து மும்பையில் போய் தெரிஞ்சுக்கிட்டு டெல்லியைச் சேர்ந்த சில நிறுவனத்திடம் இது சார்ந்த சில தொழில்நுட்பங்களை தெரிந்து பொம்மிடியில் வந்து அமைச்சிருக்காரு. கிட்டத்தட்ட இருபதாயிரம் சதுரடியில் இது கட்டப்பட்டிருக்கு. நூற்றி நாற்பது பேர் இதில் அமரலாம். அதே மாதிரி இதில் வந்து திருமண நிகழ்ச்சிகள், பர்த்டே பார்ட்டி அந்த மாதிரி விசேஷங்கள் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ticket counter, canteen, project room இது எல்லாமே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. மூணு மணி நேரத்தில் இந்த தேட்டரை வந்து வேற ஒரு இடத்துக்கு கூட மாற்றிக்கலாம், அந்த மாதிரியான அமைப்பில் இது கட்டப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக தருமபுரி மாவட்டம் போச்சம்பள்ளி, நல்லம்பள்ளி ஆகிய இடங்களிலும் இந்த மாதிரியான தேட்டர் கொண்டு வரப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. தேட்டரினுடைய உள்ளமைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. நம்முடைய நண்பர் ஒருத்தர் நேரில் போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. அதனுடைய ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி, அதனுடைய டிக்கெட்டு காஸ்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ தமிழ்நாட்டில் ஒரு புதுவிதமான தேட்டர் வந்திருக்கு அப்படின்றத இதன் மூலிமா தெரிவிச்சுக்கிறேன். அடுத்ததாக மைவி த்ரேட்ஸில் இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, myv3ads உறுப்பினர்கள் எல்லாருமே myv3adsலேருந்து பணம் வருமா வராதா, எம்டிக்கு பெயில் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற மாதிரி ஒரு குழப்பமான பதட்டமான சூழலில் தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கு இடையில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்டோட டவுன்லைனில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சேலத்தில் இருக்கார் எடப்பாடியில். அவரோட டவுன்லைனில் பார்த்தீங்கன்னா நேற்று ரெண்டு நபர்கள் வந்து க்ரௌன் மெம்பரை அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. இருக்கிற நபர்களுக்கே பணம் வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு நபர்கள் சொல்லக்கூடிய சில குழப்பமான கேள்விகளில் பதட்டமான சூழலில் இருக்கக்கூடிய நிலையில் நேற்று ரெண்டு நபர்கள் கிரவுண்ட் நம்பர் அப்டேட் பண்ணியிருக்காங்க அப்படின்றபோது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி நிறுவனத்தில் மூணு வருஷமாக பயணம் செஞ்சு பணம் வாங்கிட்டு இருந்த நாம் பர்ச்சேஸ் பண்ண தொகைக்கு மேலே நிறைய பணம் வாங்கின நபர்களே வந்து ஒரு பதட்டமான நிலையில் இருக்காங்க.
புதுசாக ரெண்டு நபர்கள் வந்து கிரௌண்ட் மெம்பரை அப்டேட் ஆகியிருக்காங்க அப்படின்னா உண்மையிலே அவங்களுடைய நம்பிக்கை என்ன சொல்கிறது? ஸோ அவ்வளோ நம்பிக்கையோடு அவங்களே புதிய நபர்கள் இருக்கும்போது பழைய நபர்கள் நாம் ஏன் பதட்டப்படணும், மற்றவர்கள் சொல்லக்கூடிய எதிர்மறையான கருத்துக்களுக்கு நாம் ஏன் செவி சாய்க்கணும் அப்படின்றத இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு பதிவு செஞ்சுக்கிறேன். அதே போல் நிறைய நபர்கள் வந்து பார்த்திங்கன்னா எம்டி எந்த தகவலுமே சொல்லலை, நீங்கள் ரெகுலராக CAPTCHA பாருங்கள், நான் திரும்பி வந்து உங்களுக்கு பணம் கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரியான எந்த செய்தியுமே சொல்லலை. திரும்பி வந்து உங்களுக்கு உண்டான பெனிஃபிட்டை தரேன்னு தான் சொல்லியிருக்காரே தவிர நம்ம டெய்லியும் CAPTCHA பார்க்கணுமா வேண்டாமா அப்படின்றத பற்றி சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி சில கேள்விகள். நிறுவனம் இன்றளவும் இந்த நிமிஷம் வரைக்கும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம செய்ய வேண்டிய வேலை என்னவோ அதை நீங்கள் டெய்லியும் CAPTCHA அடிங்க, உங்களுடைய வேலெட்டில் உங்களுடைய அமௌண்ட்டை ஆட் பண்ணுங்கள். நம்மளுடைய அமௌண்ட்டு என்று இருந்தாலும் கட்டாயம் ஒரு நாள் கிடைக்கும். நம்ம செய்த வேலைக்கு உண்டான பணம் கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு பழமொழி கூட உண்டு, கடமையை செய் பலனை எதிர்பார்க்காது அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கு நீங்கள் கூட கேட்கலாம், எவ்வளோ நாளுப்பா நாலு மாதமாக கடமையை மட்டும் செஞ்சுக்கிட்டு இருக்குது, CAPTCHA அடிச்சுக்கிட்டு இருக்குது, அதுக்கு உண்டான பலன் நம்மளுக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. கட்டாயம் கிடைக்கும். நம்ம வேலை நேர்மையானதாகவும் உண்மையானதாகவும் சரியானதாகவும் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக எம்டி அவர்கள் வெளியில் வந்து நமக்கு உண்டான பெனிஃபிட்டை கட்டாயம் தருவார். சில பேர் வந்து பரவாயில்லப்பா நான் நாலு மாதம் அடித்த அமௌண்ட் மட்டும் எனக்கு வந்தால் போதும், இந்த மாதத்தில் இனிமேல் நான் அடிக்கிறதே இல்லை எம்டி வர வரைக்கும், அது வருமா வராதா அப்படின்ற மாதிரி கேள்வி. சப்போஸ் எம்டி வந்து இது வரைக்கும் ஆனால் ஃபுல் அமௌண்ட்டை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டா என்ன பண்ணுவீங்க? அதனால் நிறுவனத்தில் எந்த தோய்வுமே கிடையாது. எல்லா மாவட்டங்களிலும் அலுவலகம் ஓப்பனில் தான் இருக்குது. நேற்று கூட ஜோனல் மீட்டிங்லாம் நடத்திருக்கிறாங்க. எல்லா ஸ்டோரும் ஓப்பனில் தான் இருக்குது. எல்லா நபர்களும் தனக்கு வேண்டிய பொருள்களை போய் அங்கே வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்ளிகேஷன் ரன் ஆகிட்டு தான் இருக்குது. அதனால் யாரும் நிறுவனம் நடைபெறல, CAPTCHA அடிக்கலாமா வேண்டாமா அப்படின்ற கொஷினுக்கே போக வேண்டாம். அடுத்ததாக நிறைய நபர்களுக்கு நிறைய ஃபோன் கால் மெசேஜ் எல்லாம் நான் நேற்றே சொன்ன மாதிரி வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்மளை நிறுவனத்துக்கு எதிராக சில பேர் திரட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் யாரும் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க, சரிங்களா? எம்டியோட வழக்கு வந்து நாளைக்கு ஒன்பதாம் தேதி விசாரணைக்கு வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் ஏதாச்சும் நம்மளுக்கு தகவல் வருதா அல்லது பெயில் கிடைக்குதா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து நமது நிறுவனம். நிறுவனத்துக்கு ஒரு பிரச்சனைனா அது நமக்கு தான் பிரச்சனை. நிறுவனம் நல்லா இருந்து பெனிஃபிட் வாங்கும் பொழுது நாமளும் நல்லா வாங்கி பெனிஃபிட்டு அடைகிறோம். பட் நிறுவனத்துக்கு ஒரு இக்கட்டான சூழல் வரும்போது நாமும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி அதை வெளியே கொண்டு வந்தால் தான் மீண்டும் நிறுவனம் நல்லா நடைபெறும், நமக்கு உண்டான பெனிஃபிட்டும் நம்ம வாங்க முடியும். அதனால் பெனிஃபிட் வந்தால் நமக்கு, பிரச்சனை வந்தால் நிறுவனத்துக்கு அப்படின்னு யாரும் தயவு செய்து நினைக்காங்க. இது நம்மளால் உருவாக்கப்பட்ட நிறுவனம். நம்மளை போன்று பல உறுப்பினர்கள் சேர்ந்து தான் myv three ads அப்படின்றது ஒன்று கட்டமைக்கப்பட்டிருக்கு. நிறுவனம் தன்னாலே உருவாயிரல. அதனால் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நிறுவனம் சமாளிக்கும். அதுக்கு நாம் பொறுமை அப்படின்ற ஒரு சப்போர்ட்டை மட்டும் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். அந்த மாதிரி சூழல் தான் நம்ம இப்போ இருக்கும்.
எம்டி அவர்களினுடைய வழக்கு நாளைக்கு என்னவா இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். யார் எதை கேட்டாலும் நீங்கள் இப்பொழுது எங்கள் நிறுவனம் வரட்டும், எந்த பதில் வேணாலும் கோர்ட்டு சொல்லட்டும், நிறுவனத்து மேலே என்ன பிரச்சனை இருக்குது அல்லது பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மற்றவங்க சொல்கிறத நாங்கள் யாரும் கேட்க மாட்டோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு இருங்க. நல்லவர்கள் லட்சியம் வெல்வது நிச்சயம். எம்டியோட அந்த கோட்பாட்டுக்கு என்னங்க, இறைவன் அருளால் நம்மளுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்றதையும் இதன் மூலியமாக சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.